நான் முன்னாடி வந்து பயங்கர ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தேன். பாபா போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா மொத்தம் அடிக்ட் ஆகிட்டேன். என்னை பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்விங்லேயே தான் இருப்பேன் நான். அது எப்போ தூங்குறேன்னு எனக்கு தெரியாது. முழிச்சிட்டு இருந்தா தண்ணி அடிச்சிட்டு இருப்பேன். டாக்டரே சொல்லிட்டாங்க, இது இன்னும் ஒரு மாதம் கூட தாங்காது அப்படின்னு. பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப இதாயிட்டாங்க. ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணி வச்சுட்டு கேட்டாங்க, நீ கூட போயிட்டேன்னா வேற யார் இருக்காங்கம்மா, எனக்கு வேற யார் இருக்காங்க சொல்லுங்கம்மா. உணவு ஒருத்தன் சொன்னான், ஜோசியக்காரன் வந்து இந்த டைம்ல கல்யாணம் பண்ணலைன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. நிஜமா அது கூட உண்மையாக கூட ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு ரவுடின்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சுது. தாலி கட்டு குண்டியில் போட்டோம், ஒரு கருப்பு மணி கட்டினேன், ஒரு 6 வருஷம் கேப்பு. அப்புறம் செகண்ட் கல்யாணம் வந்து இப்போ வேட்டைக்காரன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நான் கேட்பேன், விஜய் பேசினார் அவங்ககிட்ட அப்படின்னு.
அதான்
அந்த படம் வந்து நான் பண்ண வேண்டாம்னு சொல்லி சண்டை போட்டேன் பாபா கிட்ட. புருஷன் விட்டு போயிட்டு எனக்கு 11 வருஷம் ஆச்சு. நான் இன்னொரு கல்யாணம் பண்ணல, இன்னொருத்தன் பின்னாடி போகல. என்னை பற்றி ஒரு கெட்ட இது கிடையாது, தப்பான விஷயம் எதுவும் பண்ணல நான். இல்லை இந்த மாதிரி பங்களா ஒரு 10-15 பங்களா இருந்திருக்கும் எனக்கு. எங்கள் பாபா சம்பாதிச்சது நிறைய அந்த மாதிரி ஏமாந்து போயிடுச்சு. கூட இருக்கிறவங்களே கூட நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க.
கதை கேள்விப்பட்டிருக்கோம், அந்த கோயில்ல தாலி கட்டுறது.
ஆமாம், திட்டு அது வந்து எப்படி சொல்லாமல் திடீர்னு திடீர் கல்யாணம். முன்னாடி பேசி வச்சிருந்து பண்ணுறதெல்லாம் இல்லை. உணவு ஒருத்தன் சொன்னான், ஜோசியக்காரன் வந்து இந்த டைமில் கல்யாணம் பண்ணலைன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. நிஜமா அது கூட உண்மையாக கூட ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு ரவுடின்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சுது.
ஓகே,
சரி, தாலி கட்டு எப்படி நான் டிசைட் பண்ணி தவறு தானே. தாலி கட்டு குண்டியில் போட்டோம், ஒரு கருப்பு மணி கட்டினேன், ஒரு 6 வருஷம் கேப்பு. அப்புறம் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே தெரியும், அவங்க வீட்லேயும் தெரியும், எங்கள் வீட்லேயும் தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்சு, வெளி ஜனங்களுக்கு தெரிஞ்சு செகண்ட் கல்யாணம் வந்து 96ல் பண்ணேன்.
96ல. ஓ, அதுக்கு முன்னாடி அது 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த சம்பவம் நடந்தது.
92, 93, 92 93ல் கல்யாணம் பண்ணிட்டோம்.
2ல இல்லையா? 80ஸ்ல 90ஸ்ல பார்க்குறது எல்லாருக்குமே அந்த ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து டிஸ்கோ சாந்தி மேம்னா வந்து அவங்களுடைய ஃபிட்னஸ் முதல்ல வந்து, அதாவது ஸ்லிம்மா இருக்கிறதுன்றது ஒரு அப்படியே அப்படியே
குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன், குழந்தை பெறுவதற்கு முன், குழந்தை பிறந்த பின்.
முன் பின்
இல்லை திரும்பி இப்போ கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் அங்கே பாருங்களேன், சைக்கிள்லாம் வாங்கி போட்டு அனாதையாக இருக்கும் அப்படியே. இங்கே அப்படியே என் பெட்ரூம்லேயே வந்து இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், ட்ரெட்மில்லாம் போட்டு வச்சுருப்பேன், மிஷின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன்.
ட்ரெட்மில் வச்சிருக்கு, ட்ரெட்மில் இருக்கு.
ஆனால் அப்படியே பார்த்துப்பேன். என் பையன் சொல்கிறான், அம்மா சண்டை போட்டு இன்னொரு சைக்கிள் மேலே இருக்குது, இன்னொரு இது இங்கே ஒரு த்ரெட்மில் இருக்குது, சண்டை போட்டு எனக்கு ஒரு த்ரெட்மில் வாங்கி நான் ரூம்லேயே பண்ணிக்கிறேன்னு. அப்புறம் வந்து சொல்கிறேன், அம்மா துணி காய போடுறதுக்கு ஒன்று, டவல் காய போடுறதுக்கு தானே வாங்கிட்டு வந்து அது அங்கே ஒன்று காயுது, ஒன்று மேலே இருக்குது.
இப்பயும் சைக்கிள்ல காயுது ஒண்ணு. மேல
நான் மேலே வந்து பண்ண முடியாது, எனக்கு கீழே வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து இங்கே போட்டேன். அது வாங்கி கூட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, அதுவும் தொடலை.
உள்ள த்ரெட்மில் வந்து எப்பாவது தோணுச்சுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் பண்ணேன். பண்ணி பபுகிட்ட சொன்னேன், பெரியவங்கிட்ட, அப்பா அம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா 10 நாள் போச்சு, திருப்பி தொடவே இல்லை.
ஏன்னா நான் முன்னாடி பார்த்ததுக்கே கொஞ்சம் நீங்க இளைச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியுது நிச்சயமா. இல்லை நடுவில் அந்த ஒரு சில வீடியோஸ்ல பார்த்தோம் நாங்க, அதை விட வெயிட் லாஸ் ஆயிருக்கீங்களோ?
இல்லை, குண்டா இருக்கிறேன்.
இல்லையா?
அப்போ குண்டா நான் தெரியல, நடுவில் கொஞ்சம் குண்டா நான் போன வாரம் எல்லாம் கொஞ்சம் கம்மி, ஒரு 5 கிலோ கம்மியாக இருந்தேன். திருப்பி அந்த ஒரு 10 நாளில் 5 கிலோ ஜாஸ்தி ஆகிட்டேன்.
10 நாள் 5 கிலோ.
ஆமாம்.
இப்போ ஃபுட் ஹேபிட்ஸ்ன்றது எப்படி உங்களுக்கு?
இல்லை, சாப்பாட்டுக்கு ரொம்ப கம்மி. நான் காத்தாந்து இது வரைக்கும் சாப்பிட நம்புவீங்களா, 3 டீ குடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஏன் அப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் சேர்த்து வச்சு நைட்டில் சாப்பிடுவேன். உட்காந்து இவ்வளோ பெரிய Toblerone chocolate, chips packet, Toblerone chocolates பயங்கரமாக சாப்பிடுவேன்.
சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்.
ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்.
அது எல்லாமே எப்போ சாப்பிடணும்?
அது கண்ட்ரோல் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுவேன். பண்ணிவிட்டு ஒரு 5 கிலோ கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 5 கிலோஸ் கம்மியாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உட்காந்துட்டு திருப்பி அப்படியே போயிட்டுவேன். என் கப்போர்டில் எப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 5-6 டாப்லரன் இருக்கும், மில்க் சாக்லேட்ஸ் இருக்கும், அதெல்லாம் எம்எம்ஸ் இருக்கும், அதெல்லாம் நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருப்பேன். என் பசங்களை 2 மணிக்கு வந்து என்கிட்ட திருடிட்டு போவாங்க சாக்லேட்ஸ் எல்லாம்.
ஐயோ, போதும். பசங்க கிட்ட இருந்து அம்மாக்கள் தடுத்து வைப்பாங்க, இங்க என்ன ரிவர்ஸ்ல இருக்குது அப்படியே.
ஆமாம், ஏன்னா நான் போக மாட்டேன், மேலே போக மாட்டேன்.
அது மேலே ஓகே
எனக்கு நான் போய்ட்டு டீ இந்த பக்கம் திரும்பி டீ பார்த்துட்டு இருப்பேன், கப்போர்டு இந்த பக்கம் இருக்கும், லைட் வேறு ஆஃப் பண்ணியிருக்கோம்ல. மெல்ல சின்னவன் தான் வருவான், மெல்லமாக வந்துட்டு கிளிக் அப்படி சொல்லுங்க, மெல்லமாக திறக்கிறான், நம்ம காது கேட்காதவங்க டாய் அப்படின்னு, அம்மா ப்ளீஸ் மாமா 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 அப்படின்னா. சரி ஒன்று எடுத்துக்கூடான்னா 2 எடுப்பான், எனக்கு ஒன்று பெரியவனுக்கு ஒன்று எடுப்பான். ஆனால் 2 அவனே சாப்பிடுவான்.
அது ஓகே.
வாங்கி வந்து கொடுத்துருவாங்க, நெக்ஸ்ட் டே வாங்கி வந்து கொடுத்துருவாங்க.
இல்லைன்னா ஒரு ஏஜ் ஆகும்போது இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த சுகர் கண்டென்ட் அப்படின்னும் போது.
இல்லை இல்லை, இது நான் முன்னாடி வந்து பயங்கர ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தேன். பாவா இருக்கும்போது அப்போத்துலேருந்து ட்ரிங்க் பண்ணுவேன். அப்போல்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது வந்து எப்போது ஒரு வாட்டி நடக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பாபா கூட சாட்டர்டே சண்டேஸ் அந்த மாதிரி, இல்லை வீட்டில் பாபா பர்த்டே இல்லை என்னோடய பர்த்டே அப்படி இருந்துச்சுன்னா அப்போ தண்ணி அடிப்பேன்.
ஓகே, அக்கேஷன் அந்த மாதிரி டைம்
அப்போ பாபா போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அது வந்து என்ன சொல்கிறது, மொத்தம் அடிக்ட் ஆகிட்டேன்.
டிப்ரெஷன்ல கண்டிப்பா இருந்திருக்கும் இல்லையா?
மொத்தம் ஒரு 7 இயர்ஸ் என்னை பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்விங்லேயே தான் இருப்பேன் நான். அப்போ தான் இன்டர்வியூ கொடுத்தா அதில் கூட தெரிஞ்சிருக்கும், நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி பேசியிருப்பேன். 7 இயர்ஸ் பயங்கரமாக இது இதாகிட்டேன்.
ஏன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பு இல்லையா அது?
ஆமாம், எனக்கு என்ன இந்த காத்தால எழுஞ்சி பசங்களுக்கு சமையல் பண்ணி வச்சு எழுஞ்சி இல்லை, அது எப்போ தூங்குறேன்னு எனக்கு தெரியாது.
அதனால
முழிச்சிட்டு இருந்தா தண்ணி அடிச்சிட்டு இருப்பேன். சமையல் பண்ணி வைப்பேன். ஒரு பேருக்கு 2 பேருக்கு எடுப்பேன், வந்து படுத்துடுவேன். எழுந்திரிச்சுப்பேன். திருப்பியும் எனக்கு ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது இதுக்குன்னு, அங்கே வச்சுருப்பேன். வந்து படுத்துடுவேன். சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன். 45 kgs ஆகிட்டேன்.
பா
அப்புறம் டாக்டரே சொல்லிட்டாங்க, இது இன்னும் ஒரு மாதம் கூட தாங்காது அப்படின்னு. பசங்க 2 பேரும் ரொம்ப இதாகிட்டாங்க. அப்புறம் இங்கே தான் ஹாலில் உட்கார வச்சுட்டு 2 பேரும் வந்துட்டு நடுவில் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு என்னை வந்து ஒரு மாதிரி அதட்டி கேட்டிருந்தாங்களோ இல்லை திட்டி கேட்டிருந்தாங்களோ மிரட்டி கேட்டிருந்தாங்களோ, போடா திட்டிட்டு விட்டு திருப்பி அதே பண்ணியிருப்பேன். ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணி வச்சுட்டு கேட்டாங்க, நீ கூட போயிட்டேன்னா வேற யார் இருக்காங்கம்மா, எனக்கு வேற யார் இருக்காங்க சொல்லுங்கம்மா, இந்த 7 இயர்ஸாக பார்க்குறீங்களே யாராவது வந்து பார்த்தாங்களா?
ம்.
நான் அப்போவே வந்து இந்த தண்ணி அடிக்கிற மேட்டரில் வந்து ஒரு 4 டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். ஆமாம், நிஜமாக யாரும் வந்து பார்க்கல. மெட்ராஸ்லேருந்து வந்தாங்க, பார்ப்பாங்க போவாங்க. அவங்க கூட வந்தாங்கன்னா என்ன ஒரு வாரம் இருப்பாங்க, 10 நாள் இருப்பாங்க. பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும். இங்கே இருக்கவங்க ஒருத்தர் கூட வரல, பாபா சைட்லேருந்து யாருமே வரல. ரொம்ப யோசிச்சு, ஆமாம் நமக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா பசங்களை யார் பார்த்துக்கிறது, ப்ராப்பர்ட்டிஸ் என்ன ஆகும் கேங்க சொன்ன, நிறுத்திடுறேன்ப்பா அப்படின்னு. நெக்ஸ்ட் இயர்லேருந்து தொடல, இது வரைக்கும் ஆகிப்போச்சு. 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் கிட்ட ஆகுது.
அப்ப அந்த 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 இன்சிடென்ட் தான் மாத்திருக்கு அப்படின்னா இல்லையா?
அவங்க அதை கேட்ட வார்த்தை கேட்ட விதம் விட்டுட்டேன், அப்படியே விட்டுட்டேன்.
பெரிய விஷயம். அப்படி கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டீங்க தொடர்றது இல்ல.
4 இயர்ஸ் ஆச்சு, 3 இயர்ஸ் முடிஞ்சு போச்சு.
இல்ல, அந்த ஒரு பொலிவு தெரியுது ஃபேஸ்ல. அதை விட்டு வந்ததுக்கு அப்புறமா.
அது பசங்களோட லவ்.
நீங்க 17 18 இயர்ஸ் இல்லையா கிட்டத்தட்ட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்த அந்த ஒரு கண்ணன்.
91லேருந்து
ஓகே, அப்படின்னா 20 22 வருஷங்கள் சொல்லலாம். அப்படியே 23 வருஷங்கள்.
23 வருஷம்.
கண்டிப்பா தினசரி ஏதாவது வகையில உங்களுக்கு நினைவில் இருந்துகிட்டே இருப்பாங்க கூடவே.
கண்டிப்பாக ஒரு வாட்டி நான் 24 ஹவர்ஸ் அவரோட நினைப்பில் தான் இருப்பேன். அது நம்ம அவர் மறந்தால் தான் நான் இது பண்ணுறதுக்கு. இப்போ கூட உங்களுக்கு பேசும்போது என் பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபீலிங்கோட தான் இருப்பேன் நான். நடுவில் கொஞ்சம் அந்த அந்த 7 இயர்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து என்னை விட்டு எங்கே போவார் பாபா? ஒன்று என் கூட இருக்கணும், இல்லை என் பசங்களோட இருக்கணும். ஸோ அந்த ஃபீலிங் தான் எனக்கு.
அது வந்து ரொம்ப எதிர்பாராத ஒரு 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 மரணம் தான் அது.
எஸ்.
எல்லாருக்குமே பேரதிர்ச்சி அது. அது ஐயாவை நல்லடக்கம் பண்ணது, அது வந்து உங்க இதுல இதை பண்ணணும்னு கூட இருக்கணும் அப்படின்றதுனால, அவர் எப்பவுமே நம்மளோட இருக்கணும்ன்றதுனால என்ன எதனால அப்படி முடிவு எடுத்தீங்க?
சின்ன வயசுல வந்து அப்பா சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு 1.5 1.75 ஏக்கர் வந்து மகாபலிபுரத்தில் வந்து எங்கள் அப்பா அது எல்லாமே போயிடுச்சு, அதுவும் போயிடுச்சு ஆக்சுவலி. போயிட்டு அது ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல இருந்தது. கூப்பிட்டு போயிருந்தார் அப்பா, எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போயிட்டா. அங்கே பனைமரம், சுற்றி பனைமரம் இருக்கும், நடுவுல எல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே போயிட்டு அந்த நுங்கு வந்து அந்த சீசனில் கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் வெட்டி அந்த நுங்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
ஆமா, நுங்கு. ஆமா ஆமா ஆமா.
அப்போல்லாம் சின்ன பசங்க விளையாடிட்டு இருப்போம்ல அந்த இதில் விளையாடிட்டு இருக்கும்போது அப்பா சொல்லிட்டு இருந்தார் அம்மா கிட்ட, மிம்மின்னு கூடுவார், மிம்மி நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம பசங்க இங்கே தான் அடக்கம் பண்ணோம். அது எனக்கு அது மைண்டில் அது அப்படியே விழுந்துருந்துச்சு அது. அதுக்கப்புறம் நான் நடிக்க வந்தோன்னு ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து அந்த இடத்த தான் திருப்பி, அதுவும் விற்றுட்டாங்க எங்கள் அம்மா ஆக்சுவலி.
ஆஹா.
அந்த இடத்த திருப்பி ஃபஸ்ட்டு நான் வாங்கினது வந்து அந்த இடத்த தான் வாங்கினேன்.
ஓ.
அந்த இடத்துல நான் அப்பாவை வச்சேன், அம்மாவும் அங்கே தான் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து அப்படியே இருந்ததால் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தப்போ கூட சரி, அதுக்கப்புறம் நான் இப்போ வெளியே வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே எங்கே தெரியாது. இப்போ நான் வந்து பர்சனலாக இப்போ நான் ஃபீல் பண்ணிவிட்டு பாவா பார்க்கணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அவர் இருக்கிற இடத்துல உட்காருன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு அந்த மண்டபத்து மேலே போயிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருப்பேன் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி அங்கே போவேன். அதனால் எங்கள் இடத்துல வச்சுருக்கேன், மண்டபம் கட்டி வச்சுருக்கேன் பாபாவுக்கு. அந்த மண்டபம் அந்த இது மேலே இல்லை, அப்படியே ஸ்லாப் மேலே படுத்துட்டு இருப்பேன் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படி வருவேன்.
ஸோ இங்க வீட்டை விட்டு போனா அங்கதான் போறது, வேற எங்கேயுமே
அதுக்கு முன்ன பாபா போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் பொத்துன்னு அங்கே தான் போய் தூங்குறதில்ல, தண்ணி அடிக்கிறதெல்லாம் அங்கே தான். காலங்காத்த போயிடுவேன். நைட்டு 6:30 மணி 7 மணிக்கு தான் வருவேன் வீட்டுக்கு.
அங்கேயே தான் இருப்பீங்க.
அங்கே தான் இருப்பேன். அந்த அப்போ இன்னும் கட்டக்கூட ஆரம்பிக்காது, மண் இருக்கும், அந்த மண் மேலேயே படுத்துட்டு இருப்பேன். அதுக்கு கட்டதுக்கப்புறம் அங்கே தான். அப்புறம் எல்லாரும் திட்டி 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 அதுக்கப்புறம் இப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறது. இப்போல்லாம் வந்து தோணுச்சுன்னா போவேன். பட் அவர் பிறந்த நாள், அவர் போன அன்னைக்கு, அப்புறம் எங்கள் பர்த்டே, இப்போ பசங்க பர்த்டே, அப்புறம் பொங்கல், தீபாவளினா போய் பட்டாசு வெடிச்சிட்டு வருவோம்.
அங்க போய்
அம்மா அப்புறம் பொங்கலில் சமையல் பண்ணி கொண்டு போய் அங்கே போய் படைச்சிட்டு வருவோம். அப்பப்போ போயிட்டு வருவோம்.
அவருக்கு பிடிச்ச உணவுகள் அப்படி ஏதாவது?
நான் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு நான் இங்கே கூட வீட்டில் பண்ணும்போது கூட பாபாவுக்கு ஃபஸ்ட்டு பாபா இங்கே இருக்கு, ஃபஸ்ட்டு இங்கே இப்போ வச்சுட்டு இருந்தேன்.
ஆஹா.
உள்ளே இருக்குது பாபா ஃபோட்டோ இருக்குது. ஃபஸ்ட்டு பாபாவுக்கு இது பண்ணிவிட்டு பாபா எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ இருக்கும் அங்கே வச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம் நாங்கள்.
பொதுவா வந்து அப்படி ரொம்ப நெருக்கமானவங்க எப்பவுமே நீங்க கூடவே பக்கத்துல உட்காந்துருக்காருன்னு சொன்னீங்கல்ல. இப்ப அந்த 7 வருஷம் டிப்ரெஷன்ல இருக்கும்போது கூட நமக்கு ஏதாவது சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, ஏன் அப்படி பண்ற, பசங்களை பாத்துக்கோ அப்படின்ற விஷயம் கண்டிப்பா அவருக்கு.
அப்படின்னு தெரியல, நான் பைத்தியக்காரச்சி மாதிரி தான் இருந்தேன்னு சொல்லி பசங்களாம் சொல்லுவாங்க, அம்மா பைத்தியக்காரச்சி மாதிரி தான் இருந்தேன் நீ அந்த 7 இயர்ஸ் அப்படி அப்படி தான் சொல்லுவாங்க.
7 இயர்ஸ்.
எங்கள் தம்பி ஒருத்தன் கூடவே இருந்தான், இப்போ இறந்து போயிட்டான் அருண்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொருத்த கசின் கூட இல்லை, ஃப்ரெண்டு பிரசன்னான்னு சொல்லிட்டு, அவங்க 2 பேர் தான்.
ஆஹா ஆஹா.
நான் இல்லைன்னா நான் கூட எப்போ கோ பேக் கோ போயிட்டு இருப்பேன் நான்.
லாங் பேக் வந்து
ஆமாம், பாவா கூட இருந்துட்டு நான் பசங்களை பார்த்துட்டு இருந்திருப்பேன். அவங்க தான் வந்து என்னை ரொம்ப பார்த்துட்டு இதெல்லாம் இல்லை. ஸோ அதனால அந்த அந்த ஃபீலிங், பாபா இருக்கிற அந்த ஃபீலிங்லேயே இருந்துட்டு அந்த பைத்தியக்காரச்சி மாதிரியே இருந்துட்டேன் நான் அப்படியே.
சார் வந்து ரொம்ப பாப்புலரா தெலுங்குல நிறைய நம்ம படங்கள் நடிச்சிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். தமிழ் ஆனா வந்து வேட்டைக்காரன் சார் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே யார் இவரு ஒரு மாதிரி தெலுங்கு படங்கள் பார்க்காதவங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி மகதீரா வரும்போதுமே சார் ரொம்ப பரிச்சயமானாங்க தமிழ் ஆடியன்ஸ். தமிழ் டப்பாய் நிறைய பேருக்கு அந்த அந்த ரோல்
பட் இதுக்கெல்லாம் முன்னாடி பாபா ஒரிஜினல் தமிழ் படம் ஒன்று பண்ணார்.
சொல்லுங்க.
நீங்கள் சொன்னீங்களே பாபா வந்து சைடு ஆக்டர் சைடு ஆக்டர்னு, மாப்பிள்ளைன்னு ஒரு சினிமா ரஜினி சார் பண்ணதில் அந்த
கரெக்ட் கரெக்ட். சிரஞ்சீவி சாரோட.
ஒரு ஃபைட் இருக்கும்.
ஆமா ஆமா
அதில் வந்து ஒரு 2-3 பிட்டு வந்து பாபாக்கு அந்த ஜிம்னாஸ்டிக் இதில் பாபா வருவார்.
ஆமா ஆமா. Correct correct correct.
So அது பண்ணியிருக்காரு. பட் அப்போ வந்து தெரியாது யாருக்கும். அந்த டைம்ல லவ் இல்லை. பட் சொல்கிறேன், அவர் வந்து ஜிம்னாஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட் அவர்.
அதுக்கு நம்ம 89 அது.
அவருக்கு ஏற்ற மாதிரி பொண்டாட்டி கிடச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பண்ணது வந்து ஸ்ட்ரெயிட்டாக பண்ணது வந்து வேட்டைக்காரன்.
வேட்டைக்காரன் தான்.
வேட்டைக்காரன் பண்ணிட்டு நான் அப்போ பார்க்கல, அந்த படம் பார்க்கல. அப்போ வேட்டைக்காரன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நான் கேட்பேன், ஏன்டி பாபா விஜய் மாட்டாடாடா நீ தொட்டி, விஜய் பேசினார் அவங்ககிட்ட அப்படின்னு. பார்த்தா ஹலோ சொல்லுவார், யார்ட்டும் ஜாஸ்தி பேச மாட்டேன், தனியாக போய் உட்காந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் விஜயோட ஒர்க் பண்ணதில்லை. பட் அந்த படத்தில் நல்ல பேர் கிடச்சி. நானும் அந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்கல. இப்போ ரீசெண்டாக டிவியில் போடும்போது பார்த்தா நல்ல கேரக்டர். ஏன்னா பாபா கேரக்டர் பண்ணதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் ஹீரோவை பார்த்து பார்த்து வில்லனை பண்ணும்போதும் பார்க்க மாட்டேன். ஏன்னா
ஆனா அந்த படத்துல விஜய் சாருக்கே ஹீரோவா அவர் தான் இருப்பார்.
ஆமாம், பார்த்தேன் நான் பார்த்தேன்.
அந்த படத்துல விஜய் சாரே ஹீரோவா பாக்குறது அவரை தான்.
அந்த படம் வந்து நான் பண்ண வேண்டாம்னு சொல்லி சண்டை போட்டேன் பாவா கிட்ட. நீ போயிட்டு ஒரு இதில் போயிட்டு கேரக்டர் ரோல் பண்ணுறதுன்னு பாவா கதை கேட்டுட்டு தான் ஒத்துப்பார்.
கேரக்டர் ரோல் பண்றது.
இல்லை நல்ல மெயின் ரோல் அது வந்து அந்த கதையோட இதுவே வந்து அதில் தான் இருக்குது. அந்த கரு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாரு.
ஆமா, ஜீவன் ஏன்னா ஆமா கரு. ஆமா
நான் பார்க்கவே இல்லை, அந்த படத்தை பார்க்கவே இல்லை. இப்போ டிவியில் போடுறாங்கல்ல, சும்மா பார்க்கலன்னு பார்த்தா வந்து அந்த ஹீரோ வந்து அவரே தான் வந்து அவருடைய முன்னோடியாக எடுத்துட்டு அந்த கதையை வந்து பாபா மேலே தான், அந்த கேரக்டர் மேலே தான் இருக்கும்.
ஆமா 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 இன்ஸ்பிரேஷனா அவர் எடுத்து. கரெக்ட் கரெக்ட். அதுவும் கண்ணு தெரியாம அவர் வந்து பிரச்சனை ஷூட் பண்றது.
அந்த கடைசியில் வந்துட்டு அந்த ஷூட் பண்ண சொல்கிறது அதெல்லாம் வந்து பாபா மேலே தான் எண்ட் ஆகும்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
அப்போ ஸோ கதை பிரகாரம் பார்த்தா வந்து மெயினை வந்து பார்த்தோம்னா நிறைய சீன்ஸ் வருவார் அவர் விஜய். ஒரு இது பார்த்தோம்னா பாபா தான் இருப்பார்.
ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அது.
பிடிச்சிருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி நிறைய படம் மிஸ் பண்ணியிருக்கேன்.
நிறைய
அப்புறம் வந்து மகதிரா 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 வந்து அதுவும் எனக்கு பண்ண வேணாம்னு சொல்லி இது பண்ணதான்.
மகதீரா.
பாபாவுக்கு வந்து ராஜ்மௌலி ரொம்ப பிடிக்கும். நான் அதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் வந்து நான் சொன்னேன், பாபா இப்போ வந்து நல்லா ஹீரோவை பண்ணிட்டு இருக்க டைமில் போயிட்டு ஒரு படம் கேரக்டர் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, திருப்பி அதே தான் வரும். அதில் வந்து டேட்ஸ் ப்ராப்ளம் வேறு ஜாஸ்தி இருக்கும். இப்போ ஒரு ஹீரோ படம் பாபா எப்படின்னா ஒரு ஹீரோ படம் பண்ணாருன்னா அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் படத்துக்கு போவார். இப்போ கேரக்டர்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஒரு 10 நாள், அவங்களுக்கு ஒரு 10 நாள், அப்படி அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போகும்.
ஆமா ஆமா, பிரிச்சு பிரிச்சு கொடுக்குற மாதிரி.
டேட்ஸ் ப்ராப்ளம்ஸ் ஆகும், இதெல்லாம் ஆகும். எந்த படத்தில் எந்த கதை எந்த இது அவருக்கு சூட் ஆகும், சூட் ஆகாத, இல்லை கேரக்டர் படம் ஓடுது ஓடாது, இதெல்லாம் இருக்கும்ன்றதால ஃபஸ்ட்டு எனக்கு இது பண்ணார். பட் பாபா வந்து ராஜமௌலி வந்து கதை சொன்ன உடனே, கதை கூட சொன்னார் என்ன கூட தெரியாது, வந்தார் உள்ளே உட்காந்துருந்தாரு. பா வந்து எனக்கு இன்டர்காம் ஃபோன் இது பண்ணி ராஜமௌலி வச்சாடு டீ பட்டுக்கொண்டா அப்படின்ட்டு இது வந்திருக்காரு, டீ எடுத்துகிட்டு வானாரு. கொண்டு போய் கொடுத்து ஒரு ஹலோ சொன்ன அவள் தான் பண்ணுறேன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. பட் அந்த படமும் நான் அப்போ பார்க்கல. அதுவும் அதுக்கப்புறம் அவங்க பார்த்தா பாபாவுக்கு நல்ல பேர்.
சூப்பர் ரோல் அது அவருக்கு.
பாபா இப்போ வந்து பாபா வந்து அந்த ஷேர்கான் அந்த பேரை வச்சு தான் கூப்பிடுவாங்க.
சரி ஓ, அது ரிலீஸ்க்கு அப்புறம்.
அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ படம் ஹீரோ படம் பண்ணியிருக்காரு.
கரெக்ட்.
பட் பாபா வந்து ஸ்டேஜில் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் கத்துறது வந்து ஷேர்கான் அப்படி தான் கத்துவாங்க.
தமிழ்நாட்டுல அவ்வளோ பேருக்கு அந்த அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
ஆமா, இல்ல அந்த படம் ரொம்ப எல்லாருமே தமிழ் படமா பார்க்க.
இல்லை அந்த பாடிக்கு அதுக்கும் வந்து நல்லா இதாக இருந்தது, ஃபிட்டாக இருந்தது.
உண்மை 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 உண்மை. இன்ஃபேக்ட் ராஜமௌலி சார் ரொம்ப எல்லாருக்கும் பரிச்சயமானது தமிழ் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த படத்துல இருந்தா ரொம்ப. அதுக்கப்புறமா தான் அவர் நானி.
நல்லா அதுலேயும் நல்லா பயங்கரமான பேர் இருந்தது.
ஆமாம்மா, நிச்சயமா நிச்சயமா. ஸோ அவரோட ஆக்டிவிட்டிஸ் நீங்க இப்போ பண்றீங்க? இப்போ சோஷியலாக நிறைய விஷயங்கள் வந்து சார் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி.
இல்லை அப்போவே வந்து பாபாவுக்கு வந்து பண்ண சொன்னதே வந்து நான் தான்.
ஓ,
எனக்கு நான் நடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த படிக்கிற விஷயத்துக்கெல்லாம் கேட்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன், சின்ன சின்னதெல்லாம் பண்ணுவேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அது வந்து பாபா ஹீரோ இல்லை, இன்னும் கொஞ்சம் காசு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். நிறைய பசங்க திட்டு பசங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம்.
அவரும் ஏமாற்றப்பட்டிருக்காரு அப்படின்னா அந்த சம்பள விஷயம்.
ஏமாத்த அவரே ஏமாந்து போயிடுவார். அவரை ஏமாத்தணுங்கிற விஷயம் இல்லை, வேண்டவே வேணாம். தம்பி இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் அப்போ கொண்டு வந்து கொடுக்குறோம் தம்பி அப்படின்னு சொன்ன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்போ தான் கொடுப்போம். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. கடைசி நாம போடுறது இப்படி தான் போடுறது இல்லை. இந்த மாதிரி பங்களா ஒரு 10-15 பங்களா இருந்திருக்கும் எனக்கு. ஸோ வந்து பாபாவுக்கு வந்து நான் தான் சொல்வேன்.
ஆ.
அந்த மாதிரி படிப்புக்கெல்லாம் வருவாங்க. பாபா ஷூட்டிங் போயிட்டாருன்னா அவங்க வந்து நிற்பாங்கல்ல, படிப்புக்கெல்லாம் வந்து கையில எல்லாம் காசு கொடுக்க மாட்டேன்.
என்ன தெரியும் கட்டிடுவீங்க, அது என்ன பண்றோம்
ஸ்ட்ரைட்டாக ஸ்கூல் ஃபீஸ் இருந்தால் ஸ்கூல் ஃபீஸ் ஸ்கூலில் கட்டிட்டு அந்த 1 இயருக்கு அந்த மாதிரி கட்டிடுவேன்.
அந்த மாதிரியா?
காலேஜ்னா காலேஜில் கட்டிட்டு சொல்லுவேன். இப்போ ஹாஸ்பிட்டல் வந்தாங்க வச்சுக்கோங்களேன், எந்த ஹாஸ்பிட்டலும் ரெஃபர் பண்ணிவிட்டு அங்கே வந்து கட்டிட்டு சொல்கிறது, அந்த மாதிரி இது பண்ணது. அதுக்கப்புறம் என்னமோ தோணுச்சு, ஏதோ டிவியில் பார்க்கும்போது ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து அந்த ஃப்ளோரைடா அந்த இது ஆகி போய் அந்த கிராம மக்கள் ஒரு 4-5 கிராம மக்கள் அந்த கிராமத்தை சுற்றி வட்டாரம் அதெல்லாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் கை கால் ஏதோ ஒரு ஊனம் இருக்கும்.
ம்.
தப்பி பிறந்தவங்க தான் நல்ல கை காலோட பிறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 3-4 கிராமம் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கும் இங்கே ஹைதராபாத் பக்கத்தில். அப்போ சும்மா டிவி நான் நிறைய நியூஸ் பார்ப்பேன், எல்லா சேனல்ஸையும் பார்ப்பேன். நான் பார்க்கும்போது தோணுச்சு, பாபாவுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்குது, நல்லா பிஸியாக இருக்கார், நிறைய படங்கள் வந்து நம்ம முன்ன டெய்லி ஒரு 10 ப்ரொடியூசர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி நம்ம ஏன் பண்ணக்கூடாது? எனக்கு வந்து அப்பத்தில் வந்து பசங்க வந்து எப்படியும் வந்தாங்கன்னா டாக்டர் பண்ணணும் அப்படி தான் அப்போ நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பசங்க அவங்கவுங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க, நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுட்டு மீதி வந்து பண்ணான்னு சொல்லிட்டு கிராமத்தை தத்து எடுக்க சொன்னேன். இப்போ நான் சொல்லி தான் தத்து எடுத்தார் பாபா.
ஸோ நீங்க சொல்லி தான் நடந்தது அது.
ஆமாம், நான் சொல்லி தான் எடுத்தார் தத்து எடுத்தார். அவர் நிறைய இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காரு, சொல்லி தான் தத்து எடுத்தது. தத்து எடுத்துட்டு அந்த ஊரில் என்ன ப்ராப்ளம்னா, கை காலில் எந்த வந்து உடம்பு ஊனம் எதுக்கு ஆகுதுன்னா தண்ணி சரியில்லை. ஸோ அதுக்கு வந்து அந்த வாட்டரை வந்து கன்வெர்ட் பண்ணி மினரல் வாட்டர் பண்ணுறது, அந்த மிஷின்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்தோம். அந்த ஒரு 7 கிராம் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இப்போ அங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி
மணி மேனேஜ்மெண்ட் அப்ப எப்படி? ஏன்னா நீங்க சொன்னீங்க இப்ப அப்பா அந்த மாதிரி வந்து அவர் காலத்துல இந்த மாதிரி பண விஷயத்துல வந்து ஏமாந்துருக்காரு சொன்னீங்க. நீங்களும் அந்த மாதிரி இனிஷியலா ஃபேஸ்
இல்லை, நம்ம என்னதான் இது பண்ணாலும் வச்சுக்கோங்களேன், நம்மனா போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம்?
கண்டிப்பா இல்ல. இப்ப எவ்வளவு அதுல நீங்க இப்ப ரொம்ப உஷாரா இருக்கீங்க அந்த விஷயத்துல?
இல்லை, இப்போ கூட என்னால் எனக்கு கிட்ட ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு மீறி ஏதாவது இருந்துச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
ஆ.
நான் என் பசங்கிட்ட சொல்லி வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் பெரிய ஹீரோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில் எதுவாக இருந்தாலும் நல்லா வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 100 ரூபா வருதா, இந்த அமௌண்ட் வந்து ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அது சொல்லி அவங்களும் பண்ணுவாங்க.
தானம் பண்ணணும் அப்படின்னு. இல்ல, நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, இந்த சென்னையில டாக்குமெண்ட் எதுவும் எனக்கு தெரியல, காணாம போயிருச்சு, பார்க்கணும் நான் போய் அப்படின்னு சொன்னீங்க சென்னையில.
ஆமாம்,
அந்த மாதிரி வந்து எங்கெங்க நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எங்க கரெக்டா அதை பார்த்து மேனேஜ் பண்ணோம்.
இல்லை அந்த மாதிரி நிறைய போயிடுச்சு. எங்கள் பாபா சம்பாதிச்சது நிறைய அந்த மாதிரி ஏமாந்து போயிடுச்சு. மெட்ராஸில் கூட அந்த மாதிரி கூட இருக்கிறவங்களே கூட நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க. அது சரி இருக்கு, எல்லாம் குழந்தை குட்டியோடு இருக்காங்க, பார்க்கலாம். ஆண்டவன் ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்ல, யார் என்ன பண்ணாலும் பாருங்க. நான் திருப்பி திருப்பி இதே வீட்டில் தானே வந்து என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்க. நாளைக்கு வந்து இதோட பெரிய வீட்டில் தான் இருப்பேன், இதோட சின்ன வீட்டில் இருக்க மாட்டேன் நான். அது மட்டும் கன்ஃபார்ம்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் மனசில் கூட மற்ற யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். நான் அப்புறம் பசங்களுக்கு அதான் சொல்லுவேன், நீங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, மற்றவங்க யாருக்கு பண்ணாலும் திருப்பி அவங்களுக்கு தான் போகும். பாருங்க, இப்போ நான் புருஷன் விட்டு போயிட்டேன், 11 வருஷம் ஆச்சு. நான் இன்னொரு கல்யாணம் பண்ணல, இன்னொருத்தன் பின்னாடி போகல. என்னை பற்றி ஒரு கெட்ட இது கிடையாது. என் பசங்க அதே காரு, அதே வீடு, அதே ஆளுங்களை வச்சு மெயின்டைன் பண்ணி தான் இது பண்ணிகிட்ருக்கிறேன். தப்பான விஷயம் எதுவும் பண்ணல நான். ஆண்டவன் என்னை அந்த லெவலில் வச்சுருக்கான்.